Samrat Aanmeeham நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாளின் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவு வந்து நமக்கு தீபாவளியை பத்தி தான். ஸோ தீபாவளி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். தீபங்களை ஏற்றி புத்தாடையை உடுத்தி நம்ம பட்டாசு கொளுத்தி சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை. நார்த் இந்தியன்ஸ்க்கெல்லாம் அவங்க புது கணக்கு எழுதி அவங்களுடைய புது வருட பிறப்பை அவங்க வந்து கொண்டாடுறாங்க. நம்மளுடைய இந்த காலத்தில் இப்ப நம்ம கொண்டாடக்கூடிய தீபாவளி வந்து பாத்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மன்னர் காலத்துல இருந்து தான் நம்ம இப்போ நம்ம தீபாவளி கொண்டாடக்கூடிய வழக்கம் எப்படி நம்ம இப்ப செலிப்ரேட் பண்றோமோ அது திருமலை நாயக்கர் மன்னர் காலத்துல இருந்து தான் நம்ம இங்க தொடங்கினது. இதற்கு முன்னாடி தீபாவளி எப்படி கொண்டாடினாங்க? ராமர் வாழ்ந்த யுகத்தில், ஸோ ராமர் காலத்துல வந்து ராமர் வந்து அவர் அயோத்தியக்கு திரும்ப தன்னுடைய மனைவி சீதா பிராட்டியார், அப்புறம் லக்ஷ்மணரோட விபீஷ்ணர் எல்லாருமா சேர்ந்து ராவணனுடைய வதத்திற்கு பிறகு அவர் வந்து இந்த ஐப்பசி அமாவாசை சமயத்துலதான் அயோத்தியை வரார். ஸோ மக்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, ராமர் அந்த ஊரை விட்டு போனதுல இருந்தே அவங்க வந்து ஒழுங்கா ஆகாரம் சாப்பிடல, ஒழுங்கா தூங்கல, அவங்க எதுவுமே அப்படியே ரொம்ப துக்கத்திலேயே இருந்ததுனால தீபங்கள் கூட ஏற்றலையாம். அப்படி இருண்டு போய் இருந்தது அந்த அயோத்தியை மாநகரமே. அதாவது நம்மளுடைய ராமர் வந்து எப்போ லங்கையில ராவணனை வதம் பண்ணாரோ, ராவணனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் அயோத்தியைக்கு திரும்ப வரார் பார்த்தீங்களா. ராமனினுடைய வருகையை கொண்டாடின மக்கள் வந்து தீபங்கள் ஏற்றி புத்தாடை உடுத்தி இனிப்புகள் வழங்கி தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஸோ இப்படிதான் தீபாவளி கொண்டாடப்பட்டது ராமர் காலத்தில். அப்பத்துல இருந்து தீபங்கள் ஏற்றி ராமரினுடைய வருகை அந்த நாளை வந்து அவங்க தீபாவளியாக கொண்டாடினார்கள். நம்ம இங்க இந்தியாவை பொறுத்த மட்டும் ஆரம்ப காலத்தில் கார்த்திகை மாதத்துல தான் நம்ம தீபாவளி கொண்டாடிட்டு இருந்தோம். கார்த்திகை மாதத்துல தான் அந்த பௌர்ணமியில, ஏன்னா கார் இருள் சூழ்ந்த அந்த மாலை பொழுதுல நம்ம தீபங்கள்லாம் ஏற்றி நம்ம கொண்டாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிருஷ்ணர் யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா, நம்ம இப்ப இருக்கிறது கலியுகம், இதற்கு முன்னாடி கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்துல துவாபரா யுகத்துல வந்து நரகாசுரனை வந்து வதம் பண்ணுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. நரகாசுரன் என்ன வரம் வாங்கியிருந்தான்னா, தன்னுடைய தாயார் மூலமாதான் அவனுக்கு இறப்பு இருக்கணும், மற்றபடி அவனுடைய இறப்பு வேற எதனாலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நரகாசுரன் வந்து வரம் வாங்கிக்கிறான். ஸோ அவர் வந்து வராகர் ஆஹ் வராகருக்கு மகனாக பிறந்த நரகாசுரன் தன்னுடைய தாயார் கையால தான் அவனுக்கு அழிவு அப்படின்னு. ஸோ கிருஷ்ணர் பிறந்த அந்த கிருஷ்ணர் வாழ்ந்த காலத்தில் நரகாசுரனினுடைய தாயார் லக்ஷ்மி பிராட்டியார் வந்து சத்யபாமாவா வரா. ஸோ சத்யபாமா கையால தான் நரகாசுரனுக்கு வந்து அழிவு ஏற்பட்டது. ஸோ நரகாசுரனை அவர் எப்போ வதம் பண்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சதுர்த்தசியில தான் அவர் வந்து கிருஷ்ணர் வந்து அவனை வதம் பண்ணுகிறார். ஸோ அந்த சதுர்தசியில கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை வதம் பண்றச்சு ஆம், அவன் வந்து இறக்கும் பொழுது வரம் கேட்கிறான். என்னுடைய இறப்பை மக்கள் வந்து பூலோகத்தில் கொண்டாடணும், புத்தாடை உடுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாரா, அந்த யமுனை நதியில வந்து அன்றைய அந்த நரகாசுரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் தலையில நல்லெண்ணெய் தேய்த்து அந்த யமுனை நதியில நீராடுகிறார். அதனாலதான் நம்ம வந்து கங்கா ஸ்நானம் வந்து பண்றோம் தீபாவளியில. ஸோ இந்த தீபாவளியை வந்து இன்னொரு விதத்திலையும் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, நம்ம ஏன் பட்டாசு கொளுத்தி நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி அமாவாசை, இந்த துலா மாசத்தில் இருக்கக்கூடிய இந்த அமாவாசைக்கு மாகாளய பட்ச காலத்தில் பித்ருக்கள் வந்து உங்களுக்கு பித்ரு லோகத்திலிருந்து அவங்க பூலோகம் வராங்க. பூலோகத்துல அவங்க பித்ருக்கள் எல்லாம் இருந்து இந்த ஐப்பசி அமாவாசையில தான் மீண்டும் அவர்கள் வந்து பித்ருலோகம் போறாங்க. ஸோ இப்படி இந்த பித்ருக்கள் வாழக்கூடிய நம்ம கூடவே இருந்து அவங்க ஆஹ் பித்ருலோகம் போகும் பொழுது பட்டாசு வான வேடிக்கைகள் எல்லாம் வெடித்து வான வேடிக்கைகளோட பட்டாசெல்லாம் கொளுத்தி நமக்கு வந்து நல்ல ஒரு வ ஆசீர்வாதத்தை செய்து நம்ம முன்னோர்கள் எல்லாம் போறாங்க. ஸோ தீபாவளிக்கு பட்டாசு கொளுத்தக்கூடிய வழக்கம் இதனால் ஏற்பட்டதுன்னு நம்மளுடைய வழக்கத்தில் வரக்கூடியது. இந்த கங்கா ஸ்நானம் தீபாவளியில நம்ம வந்து செய்யறோம். இந்த சதுர்தசிக்கு முன்னாடி வரக்கூடிய திரையோதசி, அதாவது இந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு வந்து அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல சூரியன் துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த ஐப்பசி மாதத்தில் திரையோதசி சனி மகா பிரதோஷம் அன்னைக்கு, ஸோ சாயங்காலம் அன்னைக்கு யம தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். வட இந்தியர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த யம தீபம் வந்து கோதுமை மாவை தான் ஒரு அகல் மாதிரி செஞ்சு அந்த கோதுமை மாவுல தான் இந்த நாலு முகம், அவங்க வந்து நாலு திக்குக்கு நாலு முகம் வந்து ஏத்துறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே இருக்கிறவங்க ஒரே ஒரு அகல் தீபம் வீட்டு வாசல்ல அந்தி நேரம்னு சொல்றது. ஸோ சாயங்காலம் ஒரு ஏழு மணி எட்டு மணி வாக்குல நம்ம இந்த யம தீபத்தை ஏற்றினால் நம்ம வீட்டில் வந்து அகால மரணங்கள் இருக்காது. அதே போல நம்மளுடைய குடும்பத்துல நல்ல ஐஸ்வர்யங்கள் இருக்கும். பெண்களுக்கு குறிப்பா சுமங்கலி யோகங்கள் இருக்கும். இது எல்லாமே இந்த யம தீபம் ஏத்துறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம். அதனால பதினெட்டாம் தேதி இந்த யம தீபம் ஏற்றி நம்ம வந்து சனி மகா பிரதோஷத்தன்று அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இதை கொண்டாடுகிறோம்.
பத்தொன்பதாம் தேதி இரவு, அதாவது விடிஞ்சால் இருபதாம் தேதி காலையில நம்ம தீபாவளியை கொண்டாடுகிறோம். இருபத்தி ஒன்றாம் தேதி நமக்கு அமாவாசை வருது. அன்னைக்கு கேதார கௌரி விரதம் கொண்டாடுகிறோம். மறுநாள் நம்ம வந்து இந்த பாய் தூஜ் பண்றோம். ஸோ ஐந்து நாட்கள் இந்த தீபாவளியினுடைய கொண்டாட்டங்களை நம்ம பார்க்குறோம். புது அகல் வாங்கி வீடு வாசல்ல நம்ம தீபங்களை ஏற்றி இந்த தீபாவளியை கொண்டாடுவது நம்மளுடைய இல்லங்கள்ல என்னைக்குமே ஐஸ்வர்யங்கள் தங்கும். தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் நம்ம லக்ஷ்மி பூஜா செய்கிறோம். ஸோ நல்ல ஒரு குத்து விளக்கு ஏற்றி வைத்து மகாலட்சுமியை அதில் ஆவாகனம் பண்ணி அஷ்டோத்திரம் படித்து, அதே போல் நம்ம வந்து கனகதாரா ஸ்லோகம் சொல்லி மகாலட்சுமி அதில் ஆவாகனம் பண்ணி நம்ம வந்து மகாலட்சுமி பூஜையை திங்கக்கிழமை அன்று சாயங்காலம் நேரத்தில் வந்து நம்ம செய்யலாம். ஸோ தீபாவளி அன்னைக்கு சாயங்காலம் நம்ம லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். அக்டோபர் பதினெட்டாம் தேதி தான் இந்த தாந்தேராஸ் கொண்டாடுறோம். இந்த திரையோதசியை வந்து தந்தேராஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அன்றைய நாளில் யமதீபம் ஏற்றி நம்ம வந்து முன்னோர்களை வழிபாடு செய்து வீட்டில் இருக்கிறவர்களுக்கு என்னைக்கும் ஆயுள் விருத்தி இருக்கணும் அப்படிங்கிறத வேண்டிக் கொள்ளலாம். ஸோ தீபாவளியினுடைய இந்த கொண்டாட்டங்கள் எப்படி வந்தது, நம்ம எதற்காக கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.